2025ஆம் ஆண்டு NPNKவின் 7வது தே விருது விழா, கலைத்துறைக்கான விருது. கலையே தன் வாழ்வாய், கலையே தன் மூச்சாய், கலையே தன் பேச்சாய், கலையே தன் மூச்சாய், கலையே தன் வாழ்வாய். தான் மட்டுமல்ல, ஒரு மிக பெரும் சமூகம் கிராமிய கலைகளை நோக்கி உற்று நோக்கி அதில் பயிற்சி பெற்று தாங்களும் கலைஞர்களாக மாற ஆதாரமாகவும் அஸ்திவாரமாகவும் ஆசிரியராகவும் வழிகாட்டுநராகவும் உடன் பிறந்த சகோதரனாகவும் நண்பனாகவும் என்று பலவிதமாய் இருந்து உறுதுணை புரிந்து வருபவர்தான் சகா கலைக்குழுவை சேர்ந்த திரு சகா சங்கர் அவர்கள். சமூகத்தில் மாற்றத்தையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்துவதில் கலைகளுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அந்த வகையில் கலைத்துறையில் சாதனைகளை ஏற்படுத்துவதுடன் சமூக சேவைகளையும் செய்து வருபவர்தான் தூத்துக்குடி மாவட்டம் சகா கிராமிய கலைக்குழுவின் தலைவர் சங்கர் அவர்கள். அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராகவும் தூத்துக்குடி வஉசி கலைக்கல்லூரியில் வரலாற்றுத்துறை பேராசிரியராகவும் பணிபுரிந்தவர். கலைத்துறையில் 25 ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவம் பெற்றவர். தமிழகம் முழுவதும் இவர் காலடிப்படாத கிராமங்களே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அத்தனை இடங்களிலும் சென்று தமிழக கிராமிய கலைகளின் அத்தனை வடிவங்களையும் பிரம்மாண்டமாக நிகழ்த்தி காட்டியவர். இன்று தமிழ் கிராமிய கலையை பெருமளவில் காட்ட வேண்டுமென்றால் தமிழகத்தில் இவரளவிற்கு காட்டக்கூடியவர் இன்னொருவர் இல்லை என்று சொன்னால் அது மிகையாகாது. திருநங்கைகளுக்காக சகி என்ற பெயரில் ஒரு குழு, மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு கிராமிய குழு, இன்னும் தன்னிடம் கற்க வரும் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி குழுக்களை உருவாக்கி தன்னிடம்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் அவர்களுக்கென தனி பாதையை உருவாக்கி கொடுத்தவர். 2012ஆம் ஆண்டு திருநெல்வேலியில் சுதந்திர தின விழாவில் 300க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளை ஒரே நேரத்தில் நடனமாட வைத்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளின் பள்ளிகளில் கலை ஆசிரியராக இருந்துள்ளார். அதன் மூலமாகவே மாற்றுத்திறனாளிகளை கொண்ட ஒரு தனி கலைக்குழுவையும் உருவாக்கி தமிழகத்திலேயே முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு கிராமிய கலைக்குழுவை உருவாக்கியவர் என்று பெருமை பெற்றுள்ளார். தூத்துக்குடியில் நடைபெற்ற நெய்தல் இலக்கிய விழாவில் சிறப்பான பங்களிப்பை செய்துள்ளார். தமிழகத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவின் பல மாநிலங்களில் இவருடைய கிராமிய கலை நிகழ்ச்சியை நிகழ்த்தி தமிழ் கலை வடிவங்கள், தமிழ் பாரம்பரிய கலையின் பெருமையை உலகறிய செய்தவர். குஜராத் மாநிலத்திலும் நாக்பூர் பகுதியில் நடந்த புத்தமத விழாவிலும் இவருடைய கலை நிகழ்ச்சிகளை நடத்தி மற்ற மாநிலத்தவரும் வியந்து பார்க்கும் வண்ணம் செயல்பட்டுள்ளார். 2013ஆம் ஆண்டு தமிழக அரசு சார்பாக நடந்த உழவர் திருநாளில் விவசாயிகளுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தவர். சிறந்த முன்மாதிரி கல்வியாளர் விருது, தமிழக அரசின் கலை வளர்மணி விருது, தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக சிறந்த சமூக விழிப்புணர்வு விருது, சென்னை உலக தமிழ் ஆராய்ச்சி மையம் வழங்கிய பாவேந்தர் பாரதிதாசன் விருது, முத்துநகர் பாடல் உருவாக்கியதற்காக சிறந்த நடன இயக்குனர் விருது, இந்து சமய அறநிலைத்துறை வழங்கிய வள்ளலார் விருது உள்ளிட்ட பல சிறப்புமிக்க விருதுகளை பெற்றுள்ளார். மேலும் தென்காசி மாவட்டம் தோரணமலை முருகன் கோவில் விழாவில் கிராமிய கலை பேராசிரியர் விருதையும் பெற்றிருக்கின்றார்.
கலைகளின் வழியே சமூகத்தில் பல திறமையானவர்களை உருவாக்கி இன்னும் பல்லாண்டுகள் இந்த கிராமிய கலை உயிர்ப்போடு இருக்க தன்னுடைய ஒவ்வொரு நாளும் போராடி வரும் திரு சகா கலைக்குழு சங்கர் அவர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் 7வது தே விருது விழாவில் சிறந்த கலைஞருக்கான தே விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது NPNK. நல்லதை பகிர்வது நம் கடமை நண்பர்கள் மன்றம்.